முரட்டுக்காளை திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ஹீரோ, சூப்பர் ஸ்டாருக்கு ஆப்போசிட்டாக அதில் வில்லனா மக்கள் கலைஞர் ஜெய்சங்கர் அவர்கள் நடிச்சிருப்பாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதை பற்றின சுவாரஸ்யமான விஷயங்கள் சிலவற்றை இப்போ இயக்குனர் எஸ்பி முத்துராமன் அவர்கள் ஆனந்த விகடன் பேட்டியில் வந்து கொடுத்துருக்காங்க பர்வீன் சுல்தான் அவர்கள்கிட்ட. அதில் வந்து முக்கியமாக அவர் சொன்ன விஷயம் என்னென்னா, முரட்டுக்காளை திரைப்படத்தில் அந்த படம் வந்து கன்ஃபார்ம் ஆயிருச்சு, யார் வந்து வில்லனாக நடிக்கலாம் நடிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது நாங்கள் என்ன முடிவு பண்ணோம்னா, ஜெய்சங்கர் அவர்கள்ட்ட கேட்டு பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணோம். நிறைய பேர் சொன்னாங்க, அவர் ஹீரோவாக நடித்து சக்கப்போடு போட்ட ஒருத்தர், அவர் எப்படி வில்லனாக நடித்தா நல்லாயிருக்கும், மக்கள் ஏற்றுக்குவாங்க, இல்லாட்டி அவரே ஒத்துக்குவாரா ஃபஸ்ட்டு ஜெய்சங்கர் சார் இதுக்கு அப்படின்னு சொல்லி எல்லாருமே கேட்டிருந்திருக்காங்க. இவங்களுக்குள்ளேயுமே இந்த ஒரு சந்தேகம் இருந்திருக்கு. ஏவிஎம் சரவணன் அவர்கள்ட்ட சொன்னோடனே அவர் சொல்லியிருக்காரு, நம்ம வந்து அவர்கிட்டே கேட்டுடலாம், நம்ம ஜெய் தானே அப்படின்னு சொல்லி ஜெய்சங்கர் அவர்கள்ட்ட கூப்பிட்டு பேசும்போது சரவணன் அவர்கள் சொல்லியிருக்காங்க, ஏவிஎம் சரவணன் அவர்கள், இது மாதிரி ரஜினி வந்து ஹீரோவாக பண்ணுறாரு முரட்டுக்காளை படம், ஏவிஎம் பேனர், அதில் நீங்கள் வந்து வில்லனாக நடிக்கணும், பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டோடனே ஜெய்சங்கர் அவர்கள் அஞ்சு நிமிஷம் கூட யோசிக்கலையா, உடனே நான் பண்ணுறேன் சார் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாராம். உடனே சரவணன் அவர்கள் வந்து கேட்டாங்களாம், அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து நீங்கள் சொல்லக்கூடாது, என்னை வந்து வில்லனாக போட்டாங்க ரஜினியை ஹீரோவாக போட்டு அப்படின்லாம் சொல்லக்கூடாது, உங்களுக்கு இஷ்டம்னா விருப்பம்னா நடிங்க போதும் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, இல்லை சார் நான் கண்டிப்பாக பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஜெய்சங்கர் அவர்கள் நடிக்க ஒத்துக்கிட்டாங்க. அதில் தென்காசி பக்கத்தில் அந்த ஒரு ட்ரெயின் ஃபைட்டு படத்தினுடைய கிளைமேக்ஸில் நம்ம பார்த்துருப்போம், பயங்கர சூப்பராக இருக்கும். அதில் வந்து டூப் எதுவுமே இல்லாமல் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களே அந்த சண்டை காட்சியை பண்ணுறேன்னு சொல்லி ஒத்துக்கிட்டு பண்ணது இப்போ நம்ம பார்த்தா கூட தெரியும். அதனால தான் அந்த படத்தில் அப்படிப்பட்ட ஒரு பேர் வந்து ரஜினி சாருக்கு வந்து கிடச்சிச்சு. அது மட்டும் இல்லாமல் எதுக்கு சார் டூப்பு, இப்போ டூப்புக்கு ஏதாவது ஆகி அவன் செத்து போனால் பரவாயில்லையா, என்னுடைய உயிருக்கு ஆபத்து ஆகக்கூடாதுன்னா இப்போ டூப்புக்கு ஏதாவது ஆனால் பரவாயில்லையா அப்படிங்கிற மாதிரி rajinikanth அவர்கள் வந்து கேட்டார். கேட்டு அவரே அதை வந்து பண்ணார். ரொம்ப சூப்பராக அந்த ஃபைட்டை வந்து நாங்கள் எடுத்தோம். ட்ரெயினை வந்து வாடகைக்கு எடுத்து அந்த ஷூட் வந்து போச்சு. கிளைமேக்ஸ் வந்து ரொம்ப வரவேற்பு பெற்றது தேட்டரில். இப்போ வரைக்கும் மறக்க முடியாத ஒரு சண்டை காட்சி அது வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஜெய்சங்கர் அவர்கள் இந்த படத்தில் வில்லனா நடிக்க ஒத்துக்கிட்டாரு. அவர் இதில் வில்லனா நடிக்கிறாரு அப்படிங்கிறத ரஜினி சார்கிட்ட போய் நாங்கள் சொன்னோம். சொன்னோடனே அவர் என்ன சொன்னாருன்னா, அப்பேற்பட்ட ஜெய்சங்கர் சார் ஹீரோவாக நடித்து கலக்கின ஒருத்தர் வந்து நம்ம படத்தில் எனக்கு வில்லனாக நடிக்கிறார் அப்படிங்கும்போது எனக்கு என்ன இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்களோ படத்தில் அதே முக்கியத்துவத்தை அவருக்கும் கொடுக்கணும். படத்தினுடைய விளம்பரத்தில் முதற்கொண்டும் என்னுடைய பேரை வந்து பெருசாக போட்டு அவருடைய பேரை சின்னதாக போடக்கூடாது, என்னுடைய பேரை எப்படி போடுறீங்களோ அதே மாதிரி தான் அவருடைய பேரையும் போடணும் அப்படின்னு சொல்லி rajinikanth அவர்கள் இல்லை ஜெய்சங்கர் அவர்களுக்கு இந்த சமமான முக்கியத்துவம் கொடுக்கப்படணும்னு சொல்லி வலியுறுத்தி சொல்லியிருந்திருக்காங்க. அதேபடி படத்தினுடைய அட்வர்டைஸ்மெண்ட் எல்லாத்துலேயுமே சூப்பர் ஸ்டாருக்கு எப்படி அவங்க பண்ணாங்களோ விளம்பரம், அதே மாதிரி வில்லனா அந்த படத்தில் நடித்த ஜெய்சங்கர் அவர்களுக்கும் பண்ணியிருந்திருக்காங்க. பாருங்க, சூப்பர் ஸ்டார் வந்து சீனியர்ஸை வந்து எப்படி மதிக்கக்கூடிய ஒருத்தராக இருந்திருக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம இதுலேருந்து நல்லாவே புரிஞ்சுக்கிறோம். நிச்சயமாக இது எல்லாமே இன்றைய தலைமுறை சூப்பர் ஸ்டார்கிட்ட இருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு மிகப்பெரிய விஷயம் தான் சொல்லணும். ஏன்னா நிச்சயமாக ஒவ்வொருத்தரும் இதெல்லாம் வந்து கற்றுக்க வேண்டிய விஷயம் rajinikanth அவர்கள்ட்ட. எவ்வளோ விஷயங்கள் சொல்லிட்டு போகலாம். அதில் இப்போது எஸ்பி முத்துராமன் அவர்கள் இந்த பேட்டியில் சொல்லியிருக்கிற அந்த விஷயம் வந்து நம்மளை அப்படியே ரொம்ப நெகிழ வைத்ததுன்னு தான் சொல்லணும். நிச்சயமாக ஜெய்சங்கர் அவர்களுக்கு அதெல்லாம் ஒரு மறக்க முடியாத ஒரு தருணமாக இருந்திருக்கும் அவருடைய லைஃப்லேயும் அதெல்லாம். அதுக்கப்புறம் ரொம்ப வருஷம் கழிச்சு மறுபடியும் சூப்பர் ஸ்டாரோட வந்து பார்த்தீங்கன்னா நிறைய படங்கள் வந்து அவர் வில்லனாக நடிச்சார் சூப்பர் ஸ்டாரோட. அதுக்கப்புறம் அருணாச்சலம் திரைப்படத்தில் வந்து சூப்பர் ஸ்டாருக்கு மாமனாராகவே ஜெய்சங்கர் அவர்கள் வந்து பண்ணிட்டாங்க. அதாவது சௌந்தர்யா அவர்களுடைய அப்பா கேரக்டரில் அப்படி ரொம்ப ஒரு முக்கியமான நபராக சூப்பர் ஸ்டாருடைய படங்களில் அவர் இருந்திருக்காரு. இப்போ எஸ்பி முத்துராமன் அவர்களுடைய இந்த விஷயம் பற்றி உங்களுடைய கருத்துக்களை அவர் பேசுகிறத பற்றி மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.